கலியுக இந்த கலியுகத்தில் மக்களுக்கு பண கஷ்டம். எல்லாரும் பண கஷ்டம் பண கஷ்டம் சொல்லிட்டு இருக்காங்க. பணம் கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி ஞானிகள் கிடைப்பது ஞான லட்சுமிக்கு மட்டுமே இருக்கிறது. ஈன லட்சுமி ஞான லட்சுமின்னு இருக்காங்க ஆச்சுங்களா. ஈன லட்சுமி என்பது பணத்தை கொடுப்பாங்க, திருப்பி பிடிங்கிடுவாங்க. ஆனால் ஞான லட்சுமி பணத்தை கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டில் பணம் தங்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தெளிவாக விளக்கம் சொல்கிறேங்க. இது மகாலட்சுமி, ஸ்ரீ மகாலட்சுமி காசியில் என் குரு முகமாக குருக்கு முன்னே பிரசன்னாகி இதை மக்களுக்கு சொல், யார் கடைபிடிக்கிறாங்களோ உள்ளம் இல்லம் சந்தன அனைவருக்கும் நான் எழுதியிருப்பேன் என்று சொல்லக்கூடிய வாக்கு தான் இந்த வாக்கு. கவனிக்க, முதலில் பணத்தை கையாளும் முறை சரியில்லாமல் பணம் நம்மள்ட்டு போகுது. ஒன்று என்ன, பல் விளக்காம முகம் கழுவாம பணம் யாரும் எடுத்து கொடுக்கக்கூடாது. பலர் முன்னணியில் நாலு பேர் பார்க்க பணத்தை எண்ணக்கூடாது. நகை வைக்கும் இடத்தையோ பணம் வைக்கும் இடத்தையோ யாரும் காட்டக்கூடாது. கணவன் மனைவி உடல் தேகம் செய்து குளிக்காமல் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. எண்ணெய் கையோட பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. பணத்தை பெட்டு கடி வைக்கக்கூடாது. பணத்தை தலான் கட்டியில் வைக்கக்கூடாது. பணத்தை சட்டையில் வச்சு தொங்க விடக்கூடாது. பணத்தை பிட்பாயில் வைக்கக்கூடாது. பணத்தை பாக்கெட்டில் வச்சு தூங்கக்கூடாது. கையில் எழுதினால் ஒரு நம்பர் சொல்லுங்கள், அறுபத்தி முப்பத்தி எழுதுறீங்களே, கையில் எழுதுறீங்களே, கையில் எழுதுனா கடன் வந்துடும். இத்தனை இருக்குது பணத்தை கையாளும் முறையில். நீ பாருங்கள், இதெல்லாம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க, கெட்டதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கணும் ஆச்சுங்களா. ரெண்டாவது, காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து நீங்கள் விளக்கு பற்றி பத்தி பருத்தி பெருத்த வேண்டும். காலை நாலு டு ஆறு, ஆனால் முடியலையா அஞ்சு டு ஆறுக்காக விளக்கு படுத்தணும். வாசல் கோலம் வாசம் வந்து கோலம் போட்டு பத்தி படுத்தி ஆகணும். மாலை ஐந்து ஐம்பதுக்குள்ளே மனைவி மரபு யாராவது ஒருத்தங்க தேங்காய் எண்ணெய் விளக்குப்படுத்தணும். தேங்காய் எண்ணெயில் தான் கணபதி மகாலட்சுமி இருக்கிறாங்க. அதனால் பெஸ்ட்டு ஃபஸ்ட் என்பது சுத்தமான எண்ணெய், தேங்காய் எண்ணெய், தோஷமில்லா எண்ணெய். வள்ளலார் அவர்கள் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணார். ஞானிகள் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? சரி, இப்போ மகாலட்சுமி எதுல இருக்குது வாசம் செய்கிறது மரம்னு பார்த்தா மகிழ மரம், மாமரம், வில்வ மரம், நெல்லிக்காய் மரம், இந்த நாலில் இருக்குது. ஆனால் ஞானலட்சுமி இருப்பது பார்த்தீங்கன்னா வில்வ மரத்தில் தான். அப்போ அவர் என்ன பண்ணும், எப்பொழுதும் பாக்கெட்லையோ மணிப்பரிசுலையோ பணம் எங்கே இருக்கோ அங்கே வில்வத்தில் ஒரு பாக்கெட்டில் எப்பொழுதுமே இருக்கணும். பேங்கில் பணம் இருக்கிற மாதிரி அது ஆச்சுங்களா. வில்வத்தில் நீங்கள் பூஜை பண்ணணும். இது இல்லாமல் எந்த நாளில் கடன் வாங்கினா, எந்த நாளில் எந்த நேரத்தில் கடன் வாங்கினா அந்த கடனை கட்டலாம். எந்த நாளில் எந்த நேரத்தில் வட்டியை கட்டினா சீக்கிரம் அசலை கட்டலாம் ஆச்சுங்களா. இதெல்லாம் வந்து கற்றுத்தருகிறோம். வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமி அன்னைக்கும் சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கும் ஒவ்வொருவரும் வீட்டில் ஞான லட்சுமி வழிபாடு செய்தல் வேண்டும். இதனால் உங்களுக்கு பண சக்தி பெருகி கொண்டு இருக்கும், தடையெல்லாம் வந்து கொண்டு இருக்கும். வேலை கிடைக்கலன்னா கூட அந்த மகாலட்சுமி உங்களுக்கு வேலைக்கு உண்டான வழியை அவங்க ஏற்பாடு செய்ய ஏதோ வகையில் கொடுப்பாங்க, எந்த விதம் சொல்ல முடியாது. இது இல்லாமல் மறிக்கொழுந்து, வில்வம், மல்லிகைப்பூ இந்த மூணுலையும் நீங்கள் வெள்ளிக்கிழமைகள் பூஜை பண்ணணும் ஆச்சுங்களா. ரெண்டாவது மகாலட்சுமி மகாமந்திரம் இருக்குது. அதாவது மகாலட்சுமி அழைப்பு மந்திரம், நாராயண அழைப்பு மந்திரம் இருக்குது. நாராயண அழைப்பு மந்திரம் ஒரு சூட்சமம் இருக்குது, மகாலட்சுமி அழைப்பு சூட்சமம் இருக்குது. இந்த தேதி வரையில் இந்த ரகசியம் என் குரு ஆதிநாத மகரிஷி தவிர எந்த குருமாருக்கும் தெரியாது, எந்த பிராமணருக்கும் தெரியாது. பாருங்க, அப்போ எவ்வளோ ரகசியத்துக்கு. ஏன்னா என் குருவோட குரு மூவாயிரம் வருஷம் ஒளி தேகியாக இருக்கார். அவரும் என் குரு உபதேசம் பண்ணி நான் அன்பால் கற்றால் கற்றதை உங்களுக்கு சொல் மக்கள் நல்லாக்க சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ நீங்கள் நான் காயத்ரி மந்திரத்தை பாருங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு, ரெண்டு புள்ளி வச்சு பிரசோதயம்பாங்க. விஷ்ணு பிரசோதயாத், விஷ்ணுவே வாங்கன்னு அர்த்தம். விஷ்ணு எப்படி வருவாங்க? தெய்வங்கள் கூப்பிட்டா தானே வருவாங்க. தெய்வங்கள் அழைக்கிறதுக்கு நாலு மெத்தேட் இருக்குது. அந்த நாலு வகையில் ஒரு வழியில் அழைச்சாதான் வருவாங்க. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு ஒரு கடை, ஒரு உங்கள் வீட்டில் வந்து ஒரு கேசரி செய்கிறாங்க, கொடுத்தா தானே சாப்பிட முடியும். நீங்கள் தெய்வங்கள் அழைக்காமல் வந்ததாக நினச்சி நீங்கள் தான் பூஜை பண்ணுறீங்கல்ல, அது அத்தனையும் உங்களுக்கு பலனை தராது. ஆனால் தெரியாமல் செய்வதால் ஒரு குருமுகமாக வந்து அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த பையன் என்னை டெய்லி அழைக்கிறான், ஆனால் அழைக்க தெரியாமல் அழைச்சிட்டு உட்காந்துருக்கான், இவனுக்கு இவங்களுக்கு நீ போய் சொல்லி கொடுன்னு சொல்லி ஒரு ஞான குரு மட்டும் டியூன் பண்ணுவாங்க. இப்போ மகாலட்சுமி மந்திரம் இருக்கு. ஓம் காயத்ரி மந்திரம், ஓம் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணு பத்னி தீமகி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாது. லக்ஷ்மி ரெண்டு புள்ளி வச்சிருப்போம், ஐஃபோன் வச்சு பிரசோதயாத், லட்சுமியே வாங்கன்னு அர்த்தம். அப்போ தெய்வங்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னா, நம்ம வாழ்றது பூமி. இந்த பூமியில் மூன்று உலகம் இருக்குது. அருள் உலகம், மருள் உலகம், இருள் உலகம் இருக்குது. இந்த பூமிக்கு மேலே இருக்கிறது ஆவி உலகம், அதுக்கு மேலே இருக்கிறது பித்திரு உலகம், அதுக்கு மேலே இருக்கிறது தெய்வ உலகம், அதுக்கு மேலே சித்தர் உலகம், அதுக்கு மேலே ஞானி உலகம், அதுக்கு மேலே ஆண்ட உலகம், ஏழு உலகம் இருக்குது. அப்போ தெய்வ உலகத்தில் தெய்வத்தை அழைக்கணும் என்றால் நீங்கள் நாலு வழியில் அழைச்சதா வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. நீங்களே லட்டு வச்சு நீங்களே சாப்பிட்டுக்கலாம், நீங்களே கேசரி வச்சு நீங்களே சாப்பிட்டுக்கலாம், நீங்களே போச்சு நீங்களே சாப்பிட்டுக்கலாம். தெய்வத்துக்கு அருளை பெற முடியாது. அதனால தான் நீங்கள் என்னதான் சாமி கும்பிட்டாலும் உங்கள் காரியம் லேட்டாகுது, நடக்கலைன்னு காரணம் என்னென்றால் தெய்வங்களை முறையாக முறைப்படி நான்கு வழியில் அழைத்தல் வேண்டும். அதனால் ஏதோ ஒரு வழியில் அழைக்கணும். அந்த ஒரு வழியில் அழைக்காத பூஜை முறையான பூஜை அல்ல. ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன் நான், ஒரு சார் அர்ச்சனை பண்ணுங்கன்னு.
தனுசு ராசி பூர்ண நட்சத்திரம் தர்மராஜ்னு சொன்னேன். அவர் என்ன சொல்றாரு? தனுசர பெருமாள் நான் ஸ்ரீ அபயங்கர பெருமாள்ல அர்ச்சனை கொடுக்குறார். அவர் என்ன சொல்றாரு? தனுசு ராசி புரட்சம் தர்மராஜ் நாமதேசே ஓம் நாராயண நமக, ஓம் கோபிலாய நமக, ஓம் கோகுல விஷ்ணுபிரியாய நமக ஓம் சொல்லிட்டு ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாது ஓம் சர்வ மங்கள மாங்கல்யனர். நாராயண பெருமாளை அழைத்து அர்ச்சனை செய்வதா, இல்லை அர்ச்சனை செய்தவர் நாராயண பெருமாள் அழைப்பதா? தப்பு தப்பா செய்து கொண்டிருப்பதால், அர்ச்சகர் செய்வதிருப்பதால் நமக்கு முழு பலன் கிடைப்பதில்லை. நம்ம ரெகுலராக செய்யும் பொழுது, அவங்க தப்பு தப்பாக செய்யும் பொழுது அந்த தெய்வம் ஒரு குரு முகமாக கரெக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. இப்படிதான்ப்பா அழைக்கணும்னு சொல்லுவாங்க. அதை தான் ஞான வழிபாடில், கரு Guru Sakthi மையத்தில் தெய்வ வழிபாட்டில் முறையாக தெய்வ அருளை பெற எப்படி அருளை பெற எப்படி பெறுவது என்று முறையாக முறைப்படி கற்றுத் தருகிறோம். சகல சௌபாக்கியம் பெறுக. கரு Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது.